மனிதர்களை தாக்குகிறான், பயமுறுத்துகிறான், கலங்க பண்ணுகிறான். ஆனால் அவனுடைய தந்திரங்களுக்கு விலக்கி நம்மை பாதுகாக்க தேவ சேனை நமக்கு இருக்குது. உங்க வீட்டை சுற்றிலும் பாளையம் இறங்குவாங்க. நீங்க போகிற இடமெல்லாம் தேவதூதர்கள் பாளையம் இறங்கி பாதுகாப்பாங்க. நீங்க விசுவாசித்து துதித்து பாருங்க, அதை உணர முடியும். நான் அந்த விசுவாசித்து ஒவ்வொரு பிரயாணத்துல எங்க போனாலும் ஆண்டவரை துதிக்கிறதுனால, தேவதூதர்கள் என் கூடவே இருக்கிறதுனால உணர முடியும். அந்த அந்த தேவதூதருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அவங்க பாதுகாப்பதை உணர முடியும். அது ஒரு பெரிய சந்தோஷம். நீங்க சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார், எனக்கு ஒரு சேனை இருக்கிறத, நான் பயப்பட மாட்டேன்னு தைரியமா சொல்லுங்க. பிசாசு நடுங்கி விலகி ஓடுவான். ஆண்டவரே, நீர் சேனைகளின் கர்த்தர், எங்களை பாதுகாக்க நீர் வைத்திருக்கிற தேவ தூதருடைய சேனைக்காக ஸ்தோத்திரம். என்னை சுற்றிலும் எங்கள் குடும்பத்தை சுற்றிலும் தூதர்கள் சேனையாய் பாளையம் இறங்கி பாதுகாக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.